Hi friends, welcome to Tech Fade Tamil channel. நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் Mturk US account வாங்கினவங்களும் சரி வாங்காதவங்களும் சரி, உங்களுக்கு US account வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Whatsapp number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணும்போது அக்கௌண்ட் ப்ரைஸ் என்ன, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அக்கௌண்ட் வாங்கிட்டீங்க, வாங்கினதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு அக்கௌண்ட்டுக்கு ரெண்டு அக்கௌண்ட்டு இல்லை மல்டிபிள் அக்கௌண்ட் நம்மக்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ப்ராக்ஸி செட் பண்ணணும். அதுக்கு வந்து எப்படி வந்து செட் பண்ணணுங்கிறத நான் வந்து நம்ம லோக்கல் கம்ப்யூட்டர்லேயே ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்குது. ஸோ அந்த டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ரைட் சைடில் ப்ரொஃபைல் ஐக்கான் இருக்குது. இந்த ஐக்கான் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து ஆட் நியூ ப்ரொஃபைல் இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா setup your new Chrome ப்ரொஃபைல்னு இருக்கும். Sign in to get password more and all your device. அதாவது நம்ம வந்து சைன்இன் பண்ணிட்டு நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நம்ம டிவைஸ், நம்மளுடைய ப்ரௌசரில் என்னென்ன ஆக்டிவிட்டிலாம் பண்ணுறோமோ எல்லாமே வந்து ஸ்டோர் ஆகும். பாஸ்வேர்ட்லேருந்து எல்லாமே ஸ்டோர் ஆகிக்கும். ஸோ வந்து நம்ம வேணும்னா பண்ணிக்கலாம், வேண்டாம் அப்படின்னா நம்ம கண்டினியூ வித்தவுட் அன் அக்கௌண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு வெல்கம்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் வருது. அந்த பேஜுக்குள்ளார கீழே வந்து நேம் கேட்குது. நம்ம எந்த நேம் வேணாலும் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து என்னோடய நேம் நான் சும்மா கொடுக்குறேன். கொடுத்துட்டு நம்ம தீம் வந்து என்ன தீம் கலர் வேணுமோ அந்த கலர் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ப்ரிவியூ வந்து டேரெக்டாகவே நமக்கு ஷோ ஆகும் பாருங்கள். கலர் மாறுறது தெரியுது பாருங்கள். நம்ம என்ன கலர் வேணால் மாற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ப்ளஸ் ஒன்ஸ் செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு நேமும் கலர் தீமும் செலக்ட் பண்ணிட்டு கீழே டன் கொடுத்துங்க. ஸோ டன் கொடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது ப்ராக்ஸி செட் பண்ணணும். அதுக்கு வந்து ப்ராக்ஸி எம்பையர் எக்ஸ்டென்ஷன். ஸோ அந்த ப்ராக்ஸி எம்பையர் எக்ஸ்டென்ஷன் வந்து நம்ம கூகுளில் சர்ச் பண்ணாலே வரும். ஸோ இதை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்க்கு கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் லிங்க் கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆட் டு க்ரோம்ங்கிறது வரும் இல்லைங்களா. ஸோ அந்த ஆட் டு க்ரோம் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா டாப் பாப்பப் விண்டோவில் வந்து ஆட் எக்ஸ்டென்ஷன் சொல்லி கேட்கும். மறுபடியும் அதை வந்து ஒரு டைம் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இடத்துல ரைட் சைடில் டவுன்லோட் ஆப்ஷன் காமிக்கும். காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து ஆட் ஆயிரும். ஸோ அந்த எக்ஸ்டென்ஷன் ஆட் ஆனதுக்கப்புறம் புதுசாக வர்ற ப்ரௌசருக்கு வந்து இந்த மாதிரி சிம்பிள் அதுக்கப்புறம் தான் வரும். இதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பின் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து பின் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து இந்த ஐக்கானை கிளிக் பண்ணாலே இங்கே அந்த ப்ராக்ஸி எம்பையருங்கிறத பாப்அப் விண்டோவில் நாட் கனெக்டட்னு இருக்கும். கீழே நோ ப்ரொஃபைல் ஃபவுண்டுன்னு இருக்குது. கீழே வந்து ஆட் ப்ரொஃபைல்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி name, proxy type, proxy host, proxy port, user name, password, actions, so இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனில் வந்து ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல ஆட் கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிவிட்டு இந்த ப்ரொஃபைல் நேம் வந்து நம்ம எதை வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். நேம் வந்து பிரச்சனை இல்லை. அப்புறம் ப்ராக்ஸி டைப் வந்து HTTP டிஃபால்ட்டாக இருக்கிறது தான், அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடாது. மூணாவது ஹோஸ்ட் வந்து இருக்கும். ஸோ ஹோஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா IP address தான் ஹோஸ்ட்டு. உங்களுக்குன்னு வந்து ஒரு IP address கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ப்ராக்ஸி டீட்டெயில்ஸில் IP address வந்து டாட் வச்சு கரெக்டாக கொடுக்கணும். அடுத்தது வந்து போர்ட் நம்பரு, அது எப்படி இருக்கும்னா போர்ட் நம்பர்னே கொடுத்துருப்பாங்க. இல்லை அப்படின்னா இந்த கோலன் கொடுத்துருப்பாங்க. கோலன் கொடுத்து அதுக்கப்புறம் வர நம்பர் வந்து நம்ம போர்ட் நம்பர்னு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூசர் நேம் போட்டே கொடுத்துருப்பாங்க. அந்த யூசர் நேம் கொடுத்துருங்க. பாஸ்வேர்டு வந்து பாஸ்வேர்டு கொடுத்து சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கனெக்ட்னு சொல்லிட்டு கேட்கும். ஸோ நான் வந்து டெமோ வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்காக நான் ஒரு ப்ராக்ஸி வந்து வச்சுருக்கேன். அந்த ப்ராக்ஸியை வந்து நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு செக்கப் பண்ணி கூட காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நான் வந்து நேம் வந்து எதை வேணால் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேம் கொடுத்தாச்சு. ஸோ நேம் அடுத்தது வந்து ஹோஸ்ட்டுங்கிறதுல வந்து IP address கொடுக்கணும். ஸோ IP address கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா போர்ட்டுங்கிறதுல வந்து இதுதான் கொடுக்கணும். இந்த போர்ட் நம்பர் இதுதான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து யூசர் நேம் வந்து இது, பாஸ்வேர்டு வந்து இது. ஸோ இது கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேவ் ப்ரொஃபைல் அப்படின்னு கொடுத்தோம்னா சேவ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனெக்ட்டுங்கிற பட்டன் காமிக்கும் இந்த ப்ராக்ஸி அட்ரஸ்க்கு. ஸோ கனெக்ட் கொடுத்துருங்க. கொடுத்தப்பறம் கனெக்டட்னு வந்துடும். கனெக்டட் வந்ததுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐபி வந்து கரெக்டாக இருக்கா, இதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு விஷயம் பார்த்துக்குங்க. ஃபஸ்ட் நம்ம கொடுத்த உடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நியூ டேப் ஓப்பன் பண்ணோடனே திரும்பவும் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு ஒரு டைம் கேட்கும். நீங்கள் திரும்பவும் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் கொடுக்குற மாதிரி வரும். யூசர் நேம் பாஸ்வேர்டு மட்டும் கொடுக்குற மாதிரி வரும். அதை கவனமாக கொடுங்க. ஏன்னா கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகாது.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சைன்இன் கேட்குது. சைன்இன் மறுபடியும் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா hoover.net அதுதான் வந்து ஐபி செக் பண்ணுறது. ஸோ இந்த ஐபி அட்ரஸ்க்கு இந்த இதுதானான்னு சேவ் பண்ணிக்கோங்க கரெக்டாக. ஸோ நமக்கு வந்து யூஎஸ் லொக்கேஷனில் தான் கொடுப்பாங்க. ஸோ வந்து யூஎஸ் லொக்கேஷன் தான் காமிக்குதான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அந்த ஐபி அட்ரஸ் தான் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஸோ என்னோடது வந்து நான் கொடுத்த கரெக்டு தான், 2110148, 2110148 கரெக்டாக தான் காமிக்குது. ஸோ காமிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து Mturk கூட இதை பேஜுக்கு போய்ட்டு லாகின் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. இதே மாதிரி தான் மற்றது. இதே மாதிரி இன்னொரு டைம் இன்னொரு ப்ரௌசரில் போயிட்டு இதே மாதிரி ப்ராக்ஸி செட் பண்ணிவிட்டு இதே மாதிரி அக்கௌண்ட்டு நம்ம லாகின் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு 5 அக்கௌண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்லோவாயிரும், சிஸ்டம் ரொம்ப ஸ்லோவாயிரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை Subscribe பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. ஸோ Thanks for watching. Bye.